கருணைக்கிழங்கு வச்சு ஒரு முறை கூட இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. வாரத்தில் 2 முறையாவது நம்ம கருணைக்கிழங்கு சாப்பிட்றது ரொம்பவே முக்கியங்க. நம்ம உடம்புக்கு அதிகமாக கருணை காட்டக்கூடியது இந்த கருணைக்கிழங்கு. அதனால தான் இதுக்கு கருணைக்கிழங்கு அப்படிங்கிற பேரே இருக்குது. இப்போ நான் இதுக்காக கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கருணைக்கிழங்காக பார்த்து எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய கருணைக்கிழங்கு பார்த்து எடுத்தீங்கன்னா அதையும் இதே மாதிரி செய்யலாம். டேஸ்ட் நமக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்படி நீங்கள் கருணைக்கிழங்கை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படியே திரும்பி பார்க்குறதுக்குள்ளே சட்டு சட்டுன்னு காலி ஆகிட்டே இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இப்போ இந்த பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கருணைக்கிழங்கை நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு முன்னாடியே கருணைக்கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி போட்டிருந்தோம். அதுவும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் கத்தி வச்சு நான் வந்து சீவி எடுத்துக்கிட்டேன். ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கருணைக்கிழங்கை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேங்க. இதில் கொஞ்சம் கூட மண் இல்லாமல் நம்ம கழுவி எடுத்துக்கணும். கருணைக்கிழங்கை நம்ம கட் பண்ணுறது எப்படின்னா இந்த மாதிரி பெரிய சைஸில் நம்ம சீவி எடுக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீள வாக்கில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கணும்னு தோணுச்சுன்னா அப்படியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு தட்டு ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் கால் பாத்திரம் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறாங்க. தண்ணி நல்லா சூடாகணும். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த கிழங்கு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணுங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கிழங்குக்கு ஏற்ற மாதிரி இந்த தண்ணி ஊற்றியிருந்தேன். இப்போது 2 நிமிஷத்துலேயே இந்த கிழங்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடும். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நம்ம கொதிக்க வைக்கக்கூடிய தண்ணி பொங்கி வழிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் பாதி திறந்து வச்சுருங்க. அப்போ தான் தண்ணி வழியாமல் இருக்கும். இப்போ இந்த கிழங்கு வேக வச்சு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. கிழங்கு ரொம்ப நேரம்லாம் நம்ம வேக வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நமக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு வச்சுக்கக்கூடிய கிழங்கு எல்லாத்தையும் இதில் கொட்டிக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இந்த பாத்திரத்துக்கு கீழே நான் ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். அந்த தண்ணி எல்லாம் அந்த பாத்திரத்திலே நமக்கு வடிஞ்சு வந்துடும். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம விட்டு வச்சிடலாம். இப்போ தண்ணி ஃபுல்லாகவே நமக்கு வடிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாதப்போ இந்த கிழங்கு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம கொட்டிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு முட்டை எடுத்துக்கலாம். வெள்ளைக்கோழி முட்டையோ நாட்டுக்கோழி முட்டையோ எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளைக்கோழி முட்டை தான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த முட்டையை நம்ம அப்படியே இந்த கிழங்குல ஊற்றிக்கலாங்க. முட்டை சேர்க்குறதால கிழங்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், காரம் சேர்த்துக்கிறேன். கிழங்கு வேக வைக்கும்போதே நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நீங்கள் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முட்டை சேர்க்குறதுக்கு பிடிக்கல அப்படின்னா 1/4 கப் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் மாவு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு அல்லது மைதா மாவு, இப்படி எந்த மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சோள மாவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ கை வச்சு பிசைஞ்சு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு காரம் உப்பு இருக்குதான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கை வச்சு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் இந்த மசாலா நல்லா ஏறும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாவு எல்லாத்தையும் இந்த ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். பாதி எலுமிச்சை பழ ஜூஸ் மட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருந்தால் போதும். இப்போ அந்த விதையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு ஜூஸை நம்ம இந்த மாவில் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். நம்ம கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு தான் சேர்த்துக்கணும். கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் உப்பு நல்லா சேரணும். உப்பு காரம் எல்லாம் ஒரே மாதிரி நமக்கு கலந்து வரணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க அடுத்த முறையும் இதே மாதிரி தான் வேணும்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ நம்ம மசாலா பரட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த கருணைக்கிழங்கு எல்லாத்தையும் இந்த மாவில் போட்டு இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். கை வச்சு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது மாவு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி கலந்து வந்துடும். இப்போ நம்ம அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட மசாலா பிரியாமல் நமக்கு வெந்து வந்துடுங்க. இது வேகிறதுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுடுங்க. ஏன்னா கிழங்கு ஏற்கனவே நல்லா வெந்துடுச்சு. வெளியே மட்டும்தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வரணும். இது சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாகும், உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், செம்ம டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது குழந்தைங்க வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது வந்து நான் எடுத்து வச்ச உடனேயே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வச்சதுக்கப்புறமா அவங்க ஒன்று கூட மிச்சம் வைக்கவே இல்லைங்க. செஞ்ச உடனேயே எல்லாமே காலி ஆயிடுச்சு. இன்னும் பல மடங்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது மிச்சம் இருக்கக்கூடிய கிழங்குகளை நான் மறுபடியும் போட்டுட்டேன். முதல் ஸ்டெப்பில் நம்ம ஃப்ரை பண்ணதை நான் வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுருந்தேன். அப்போவே வந்து குழந்தைங்க கேட்டே இருந்தாங்க. நான் வந்து ஒன்று ஒன்றா காமிக்க அவங்களும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களையும் நான் சாப்பிட சொல்லிட்டேன். ஏன்னா ரொம்ப நேரமாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா தட்டோடு அவங்களே தூக்கிட்டு போயிட்டாங்க. இது நம்ம சாம்பார் சாதம் இந்த மாதிரி சாப்பாடு கூட சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், அல்லது சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளி சாஸ் கூட நம்ம தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான டேஸ்ட்டியாக இருக்கும்.
இதுக்கு பதிலாக எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நேந்திரம் வாழைப்பழம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால நான் ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வாழைப்பழங்கள் எடுத்தீங்கன்னா 3 வாழைப்பழங்கள் வரைக்கும் இதுக்கு தேவைப்படும். இப்போ வாழைப்பழங்களை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். கூடவே ஒரு மிக்சி ஜார் எடுத்தாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த வாழைப்பழங்களை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க.
இப்போது 2 ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நல்லா வாசனை கொடுக்கும், அதே சமயத்தில் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இப்போ தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சா கூட இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைஞ்சு கிடைக்கும். சப்போஸ் தண்ணி சேர்த்தா கூட 1 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் தண்ணி சேர்த்து அரைச்சணுங்க. ரொம்ப அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 1 ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்குறதால நமக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும், அதே சமயத்தில் நல்ல ஒரு வாசனையும் இருக்கும். அதுக்காக நெய் சேர்த்துக்கிறோம். சப்போஸ் உங்ககிட்ட நெய் இல்லாமல் இருந்தாலோ அல்லது நெய் சேர்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நெய் சேர்க்காம கூட செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம 2 கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை கப் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துருக்குறோங்க. இப்போது 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கிளறணும் அப்படின்னா இது வந்து தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிக்கிட்டே இருந்தோன்னா மாவு நல்லா சூடாயிடுங்க. இப்போ நம்ம மாவை நல்லா வறுத்துட்டோம். மாவு வறுபட்டதுக்கு அப்புறமா மாவு நல்லா வறுந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கரண்டியை அப்படியே கீழே வச்சுட்டு நம்ம கை வச்சு செக் பண்ணால் போதுங்க. கை வச்சு இந்த மாவை இந்த மாதிரி லைட்டாக தொட்டு பார்த்தாவே மாவு நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம அப்படியே கடாயை கீழே தூக்கி வச்சிடலாம். கடாயை நம்ம ஓரளவுக்கு ஆற விட்டுறணும். மாவு லைட்டான சூடோடு இருக்குது. இப்போ ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு இருக்கும். நம்ம அளவுக்கு அதிகமாகவும் வாழைப்பழங்கள் சேர்த்துக்கக்கூடாது. இப்போது அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு தடவை கை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே அந்த தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் மாவு அதிகமாக சேர்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 2 ஸ்பூனுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியோட அளவு அதிகமாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வாழைப்பழம் அரைக்கும் போது தண்ணி சேர்க்கவே இல்லை. இப்போ நம்ம இந்த மாதிரி கை வச்சு உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி உருண்டை வர்ற அளவுக்கு இருக்கணும் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடியது. அப்போ தான் நமக்கு கரெக்டான பதத்தோடு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போது ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போது இதில் நாம் இனிப்பு சேர்த்துக்கணும். இதில் சீனி சேர்த்துக்கலாம், அல்லது நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம கையிலேயே இந்த மாதிரி பசைஞ்சு எடுக்கணும். கையில் பிசையும் போது தான் அந்த நாட்டு சர்க்கரை அந்த தேங்காயோடு சேர்ந்து நல்லா கலந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம தேங்காயை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோங்க. டெய்லி நாம் இட்லி தோசை சாப்பிட்டு சலிச்சு போயிருக்கும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு 10 நிமிஷத்தில் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். இதை செஞ்சுட்டு கடைசியில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் அதை சாப்பிட்ற விதம் பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதை சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இதை நாம் அப்படியே வேக வச்சு கொடுத்துடக்கூடாது. அதை நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நாம் புட்டுக்குழாயில் இந்த மாதிரி வச்சு வேக வச்சுக்கலாம். அல்லது உங்ககிட்ட புட்டுக்குழாய் இல்லை அப்படின்னா ஒரு காட்டன் துணியில் நாம் இப்போ வச்சுருக்கக்கூடிய இந்த மாவையும் கொஞ்சம் எடுத்து வச்சு அதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த தேங்காயும் வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு கூட வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
நம்ம இந்த மாதிரி புட்டு மேக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு இந்த மாதிரி உருவத்தில் கிடைக்கும். ஆவியில் வேக வச்சு எடுத்தாலும் இதே டேஸ்ட் தாங்க நமக்கு கிடைக்கும். ஆனால் இதோட ஷேப் தான் நமக்கு வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பிளேட்டில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம். நம்ம சூடோடு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேருக்கு புட்டு செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியான வேலையும் கூட. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் வயசானவங்களும் சின்ன குழந்தைங்களும் புட்டு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வந்து புட்டு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த புட்டு செஞ்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பால் காய்ச்சி ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுத்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே சமயத்தில் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொல கொலன்னு ஆக்கிட்டு கொடுக்கணும். அவங்க செர்லாக் மாதிரி இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம செஞ்சுருக்கக்கூடிய இந்த புட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கல் மாதிரியும் இருக்காது. நம்ம தொட்ட உடனேயே அப்படியே உடையிற மாதிரி இருக்கும் பார்த்துங்க. நல்ல பொறு பொறுன்னு இருக்கும் எடுக்கிறதுக்கு. கையிலேயே கொஞ்சம் பழம் கட் பண்ணி போட்டு அது கூடவே சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு தேவாமிர்தம் மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி புட்டு ஒரு தடவையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்டுக்கலாங்க.